நாம் மனிதர்களையும் தாண்டி விலங்குகள் மேல் அதிக பாசம் வைக்கிறோம். அப்படி பாசம் வைத்தால் நமக்குள் ஒரு கவிதை உருவாகும். அப்படி உருவான ஒரு கவிதை தான் இந்த கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு அணில்.
எடு எடு, நீட்டாக எடு. சரி, லைட் ஆஃப் பண்ணு.
அணிலே அணிலே, அன்னம் தேடும் அணிலே, அழகாய் நடக்கும் நாயகனே, இரண்டு கால்களில் நீ நிற்கையிலே தினம் உன்னை பார்க்க தோன்றுகிறது. அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து நீ பழம் பொறிக்கையிலே கள்ளம் கபடம் இல்லாத உன் பார்வை தெரிகிறது. உன் நண்பர்களுடன் ஓடி ஓடி விளையாடையிலே உணவு உண்ண மறக்கிறாயோ, பழம் பழுத்து மரத்திலிருந்து பந்து போல விழுகிறது. உன் பசியாற்ற வருவாயா என பார்த்து பார்த்து நான் மரத்தடியில் நின்றேனே. பார்த்து பார்த்து நான் ரசிக்க பதுங்கி பதுங்கி வந்து பாசாங்கு காட்டுவாயா. உன்னை பார்க்க பார்க்க தோன்றுகிறது, எனக்குள் கடவுள் பக்தி அதிகரிக்கிறது. விட்டு விட்டு நீ கொடுக்கும் சத்தம் எனக்குள் விடாமுயற்சி கொடுக்கிறது. தாவி தாவி நீ போகையிலே எனக்குள் தன்னார்வம் வருகிறது. சொந்த பந்தம் ஆயிரம் இருந்தாலும் உன்னை பார்த்தாலே மகிழ்ச்சி எனக்கு கிடைக்கிறது. என் தோளில் வந்து விளையாடுவாயா, என் தோழன் என்று சொல்வாயா. பக்குவமாய் பயணம் செய்பவனே, எனக்குள் பயணம், என்னோடு பயணம் செய்வாயா, எனக்கு கவனம் கொடுப்பாயா. பக்குவமாய் பயணம் செய்பவனே, என்னோடு பயணம் செய்வாயா, எனக்கு கவனம் கொடுப்பாயா. நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக வித்தியாசமான கோணத்தில் ஒரு உயிரினத்தின் மேல் பாசம் கொண்டு அணிலுக்கு ஒரு கவிதை வடித்த அன்பு கவிஞருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் இந்த மன்றத்தின் மூலமாக உரித்தாக்கி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா. சிறக்கட்டும் உங்கள் கவிதை. நன்றி ஐயா.